Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பீரியட் வர்ற வரைக்கும் implantation, ovulation, egg growth, periods வந்து இன்கேஸ் ரெகுலராக வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மூணு முக்கியமான ஒரு வாட்டர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எக் க்ரோத்தில் பிரச்சனை இருந்தாலும், ஓவுலேஷனில் பிரச்சனை இருந்தாலும், ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருந்தாலும், வெயிட் வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணி நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு உங்களோட ஓவரால் ஃபெர்டிலிட்டியும் பூஸ்டப் பண்ணி சீக்கிரமாக கன்செப்ஷன் நடக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான மூணு வாட்டர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது மூணுமே வெரி வெரி பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ சில பேர் நிச்சயமாக கேட்பீங்க, எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இல்லை, பிசிஓடி பிசிஓஎஸ் இல்லை, தைராய்டு இல்லை, ஆனாலும் வந்து எனக்கு குழந்தை தள்ளி போயிட்டுருக்கு, அப்போ நான் இதை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நம்ம வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஏதாச்சும் முக்கியமான அஞ்சரை பெட்டியில் இருக்க பொருளை சாப்பிட்றது இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ அதனால பிரச்சனை இருக்கா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அப்படி ஒருவேளை எதுவுமே இல்லைனாலும் உங்களோட ஓவரால் பாடி ஹெல்த்தை சரி பண்ணி உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணி கன்சீவ் ஆகிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த மூணு ட்ரிங்க் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் வாட்டர் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சோம்பு நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஈவன் நம்ம நார்மலாக ஏதாவது ஹெவியாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கூட நமக்கு ஹோட்டலில் கூட பார்த்திங்கன்னா சோம்பு தருவாங்க. அந்தளவுக்கு சோம்பு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. பட் இது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது இது எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து உங்களோட ஃபாலிக்கல் டெவலப்மெண்ட்டை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். ஃபாலிக்கல் டெவலப்மெண்ட்னா உங்களோட கரு கருமுட்டை வளர்ச்சியை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, ப்ரோலாக்டின் அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் இந்த சோம்பு வாட்டர் வந்து எடுக்க வேண்டாம். மற்ற எல்லாருமே தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு. டெய்லி நைட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துகிட்டு அதை ஒரு கிளாஸ் வாட்டரில் ஊற வச்சு காலையில் ஃபில்டர் பண்ணி எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நடக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியா வாட்டர், அதாவது ஒரு ஸ்பூன் தனியாவை நைட்டு ஒரு கிளாஸ் வாட்டரில் ஊற வச்சு காலையில் ஃபில்ட்ரு பண்ணி எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது. இந்த தனியா வாட்டரில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களோட தைராய்டை கண்ட்ரோல் பண்ணும், உங்களுக்கு வந்து உங்களோட வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், கெட்ட கொழுப்புகளை கரைக்கும், ப்ரெஷரை குறைக்கும், அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இது வெளியேற்றும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. ஸோ இதையும் வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கணும். அதுக்கப்புறம் மூணாவதாக நீங்கள் எடுக்க வேண்டியது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சது, நம்ம சேனல் ஃபாலோயர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு வாட்டர். டெய்லி வந்து ஒரு அஞ்சு கிராம்பு நைட்டே ஊற வச்சு காலையில் ஒரு கிளாஸ் வாட்டரில் எம்டி ஸ்டொமக்கில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டே வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விட்டமின் சி இதில் நிறைய இருக்குது. உங்களோட ஓவலேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. உங்களோட இம்யூனிட்டியை வந்து இது பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மூணு ட்ரிங்க்குமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. பட் நிறைய பேர் கேட்பீங்க, இது மூணையுமே எடுக்கணுமா இல்லை ஏதாச்சும் ஒன்று எடுத்தால் போதுமா அப்படின்னு. இது மூணையுமே நீங்கள் ஒரே நாளில் எடுக்க வேண்டாம், ஒரு நாள் ஒன்று ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு ஓவலேஷனில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க டெய்லியுமே ஓவலேஷன் வரைக்குமே இந்த கிராம்பு வாட்டரை டெய்லி எடுத்துக்கிட்டு மற்ற ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். மற்றபடி மூணையுமே ஒரே நாளில் எடுக்கிறது அட்வைசபிள் கிடையாது, அது வேண்டாம். ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு அதோட கிராம்பு வாட்டர் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூணையும் மாற்றி மாற்றி ஒரு ஒரு நாளாக எடுத்துக்கிட்டே வரலாம். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.